நடிகை nivethathomas கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான kuruvi திரைப்படத்தின் விஜயின் தங்கையாக நடித்ததன் மூலம் ரசிகர்களுக்கு பரிச்சயமானார். அதனைத் தொடர்ந்து போராளி, naveenasaraswathisabadham மற்றும் ஜில்லா உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். இதில் naveenasaraswathisabadham என்ற திரைப்படத்தில் நடிகர் ஜெய்க்கு ஜோடியாக நடித்திருந்தார். இதற்கு முன்பே கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வரை ஒளிபரப்பான குழந்தைகளுக்கு மிகவும் விருப்பமான my dear பூதம் என்ற தொலைக்காட்சி சீரியலில் கௌரி என்ற கதாபாத்திரத்தில் இவர் நடித்தார். அதனைத் தொடர்ந்து சிவமயம், அரசி மற்றும் ராஜராஜேஸ்வரி உள்ளிட்ட சீரியல்களிலும் இவ்வாறு நடித்திருந்தார். தமிழை விட தெலுங்கில் நிறைய திரைப்படங்களில் நடித்துள்ளார் nivethathomas. Papanasam படத்தில் கமலின் மகளாக நடித்தார். தற்பொழுது ஒரு சில திரைப்படங்களில் மட்டுமே நடித்து வருகிறார். இந்த நிலையில் nivethathomas தற்பொழுது உடல் எடை கூடி குண்டாகி ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியுள்ளார். தற்பொழுது விருது விழாவிற்கு வந்த அவரது வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.